வணக்கம் நண்பர்களே. 2020-21ஆம் கல்வியாண்டில் புதிதாக துவக்கப்படும் தொடக்கப்பள்ளிகள் விவரம் அரசாணை வெளியிட்டிருக்காங்க. புதிதாக 25 தொடக்கப்பள்ளிகள் தொடங்கப்படுகின்றன. அதை பார்ப்போம். அரியலூர் பாப்பான்குளம் பகுதியில் ஒன்று, செங்கல்பட்டு புனித தோமையார் மலையில் பெரும்பாக்கம் வடக்கு, செங்கல்பட்டு புனித தோமையார் மலை, புனித தோமையார் மலையில் பெரும்பாக்கம் கிழக்கு, தருமபுரி பாலக்கோடில் காரிமங்கலம் பெரிய கொல்லப்பட்டியில், ஈரோடு ஈரோடு கொடுமுடியில் புரசமேட்டுப்புதூர், புதுக்கோட்டையில் இலுப்பூர் விராலிமலை வெள்ளைய கவுண்டம்பட்டி, புதுக்கோட்டையில் கந்தர்வக்கோட்டை we Kothampatti, புதுக்கோட்டையில் புதுக்கோட்டை திருமயம் புறக்கரைப்பட்டி, ராணிப்பேட்டையில் அரக்கோணம் நெமிலி அரிந்திபாளையம், சேலம் எடப்பாடி நங்கவள்ளி பாப்பாத்திக்காடு, சிவகங்கை சிவகங்கையில் சோனைப்பட்டி, சிவகங்கை சிவகங்கையில் we Pudupatti, சிவகங்கையிலே அலங்கம்பட்டி, தேனி போடிநாயக்கனூர் ஓ நாகலாபுரம், தூத்துக்குடி கோவில்பட்டி கோவில்பட்டி இளம்பனியாச்சி, தூத்துக்குடி கோவில்பட்டி புதூர் சின்னவதநாயக்கன்பட்டி, திருச்சிராப்பள்ளி மணப்பாறை வையம்பட்டி அம்மையாபுரம், திருச்சிராப்பள்ளி முசிறி தொட்டியம் மணமேடு கிராமம், திருப்பத்தூர் திருப்பத்தூர் ஜோலார்பேட்டை செட்டேரி, திருவண்ணாமலை செங்கம் தண்டராம்பட்டு இருளார்குடிசை, வேலூர் வேலூர் அணைக்கட்டு தானிமரத்தூர், வேலூரில் அணைக்கட்டு பெரிய மணப்பாறை, விருதுநகர் சிவகாசி சிவகாசி ஸ்டாண்டர்டு காலனி, விருதுநகர் சிவகாசி சிவகாசி லட்சுமியாபுரம். ஆக 25 தொடக்கப்பள்ளிகள் தொடங்குவதற்கு அரசாணை வெளியிட்டிருக்குது. அதில் தலைமை ஆசிரியர் பணியிடம், இடைநிலை ஆசிரியர் பணியிடம்லாம் காலியிடம் அதிகரிக்கும். எனவே பள்ளிக்கல்வித்துறை தொடர்ந்து அதற்குண்டான பணியிடங்கள் நிரப்புவதற்கான வேலையில் அரசும் பள்ளிக்கல்வித்துறை TRB இதெல்லாம் தொடர்ந்து அதுக்கு உண்டான வேலையை செஞ்சிட்ருக்காங்க. தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்களுக்கு பணியிடங்கள் விரைவில் இந்த மாத இறுதிக்குள், அதாவது மினிஸ்டரு இந்த மாத இறுதிக்குள் அட்டவணை வெளியிடப்படும்னு சொன்னார். அந்த மாதிரி கடைசியில் இருக்கும். அதுக்கான வேலை தான் நடந்துகிட்ருக்கு. நண்பர்களே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.